My name is S. Yugandhan. My school's name is Saraswati Vidyalaya Nursery and Primary School. I am studying UKG XXN. Thirukkural. அகர முதல எழுத்தலாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பலமிசை ஏதினால் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். அன்போ மரணம் எடுத்தாயே இல்வாழ்க்கை பண்போம் பயினுமதே குலனினிதே யாழினிதே என்பதா மக்கள். மழலை சொல் கேளாதவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப தாய் தவந்தற்று. நன்றி மறப்பது நன்னன்று நன்றல்லது நன்றே மறப்பது நன்று. தீனால் சுட்டப்போ உள்ளாரும் மாறாது நாவினால் சுட்டவடு. எல்லா விளக்கம் விளக்கல்ல சான்றோர்க்கு கொய்யா விளக்கே விளக்கே. ஒழுப்பம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினம் மமப்பட. செல்வத்தோள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தோள் எல்லாம் தலை. நன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தப்பெண் கண்ணஞ்சே கண்ணை சுடும். வாய்மை எனப்படி யாதனே யாதொன்றோ தீமை இல்லாத சொலர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கட்டணை தோறும் மனக்கேணி மாந்தர்க்கு கட்டணை தோறும் அறிவு. என்னன்பர் யானை எழுத்தன்பர் இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. இரவத்தினம் முப்பவல் செய்ய தமத்தின் நாம் முப்பவல் தாமே வரும். வேண்டுதல் வேண்டாமை நிலா நடி சேர்ந்தார்க்கே யாண்டோம் மடமையல. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் யானத்தேன் மாடபெரிது. குணம் நாடி குற்றமோ நாடி அவற்றுள் மித நாடி மித்த கொடார். அடக்கம் அமரருள் உயிர்க்கும் அடங்காமை ஆரிரோல் வீட்டிவிடும். ரகவாராயினம் நாகாக்க சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு செவித்தி உணவே இல்லாத போது சிறிது வயிற்றுக்கே படம். தோண்டின் புகழாண்டு தோன்றுக அஃதிலார் தோண்டலே தோன்றாமை நன்றே. பிறவேல் பெருங்கொடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். உலகத்தோடு ஓட்ட உலக பலர் கற்ற பல்லார் அறிவில்லாதார். பொய்யாமை பொய்யாமை ஆற்றே அறவிர செய்யாமை செய்யாமை நன்றே. செய்யாமை செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தன்னைத்தான் காக்கேன் சினம் காக்கும் காவா கண்ணையே கொல்லும் சினம். என்ன சேராதை ஒருத்தல் அவன் நாண தன்னையாம் செய்துவிடல். அன்பிலார் எல்லார் தமக்குரியவர் அன்புடையார் என்போமுடைய சீயர்க்கே. தேடில் வில் செல்வம் கல்வி ஒருவர்க்கே மாடல்ல மடையவரை அன்பிற்கும் உண்டு அடைக்குண்டான் ஆழ்வலர்.
புல்தண்டேர் பூசல் தரும் வல்ல தனைய மனமீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய உரியர்வேல் நல்லவை தேய அறம்பிருவம் அல்லவை நாடி இனிய சலேன் ஏற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் நல்லதரசே எப்பொருள் யார் யார் வாய் கேட்கினம் அப்பொருள் மேப்பொரு காண்பொரு அறிவே. முயற்சி வாழ்வாங்க வாழ்பவர் வானொரையோ தெய்வத்தோள் வைக்கப்படும். நீரின்றி அமையாது உலகினி யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கே. உள்ளாம் உடைமை உடைமை பொருளுடைமை நிலாடே நீங்கிவிடும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதான் தெய்வர்க்க கூலி தரும். தெய்தூக்கா செய்த உதவிக்கு அயத்தூக்கின் நன்மை கடலின் பெரிதே. இணை துணை நன்றி செய்யினம் பனை துணையார் கொள்வார் பைந்தறிவாம். சொல்லுக சொல்லே பயனுடைய சொல்லற்க சொல்லே பயனாச்சொல். பரவர்க்க மாசர்க்க தேமை புறவர்க்க துன்பத்தோல் துப்பாய நப்பெண். ஒருமையோள் ஆமை போல் ஐந்தடங்கள் ஆற்று எழுமையும் யாமாப்பு உடைத்து அறிவைந்தே சீர்மை பயர்க்கும். அறிவைந்தே ஆற்றி நடங்கப்பெடின். ஈதல் இசைப்பட வாழ்க அது வல்லதே ஊரியமில்லை உயிர்க்கு. அகர்வாலை தாங்கும் நிலம்போல தன்மை இகர்வாலை பொய்த்தல் தலை. முயற்சி திருவனையாக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணந்தேயும் காற்றல் அரிதே. எண்ணி குடிக்க கருமம் குடிந்தற்பெண் எண்ணுவாய்ம்பது இழுப்பு. காலம் கருதி இருப்ப கலங்காதே நாளம் கருதுபவர். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய தூவும் மலை. பசையொழிய வாழ்வரே வாழ்வர் இசையொழிய வாழ்வரே வாழாதவர். ஒழுக்கமோ வாய்மையோ நானோ இம்மூன்றும் குடிப்பிறந்தார் நலத்தேன் கண்ணம் இன்மை தோன்றே வெகுள். அவனை குலத்தின்கண் நயப்படும் இன்றி அமையா சீயற்பெண் ஆயினம் குன்ற வருவ விடல் ஒரு நிறவுடைமை நீங்காமை வேண்டி பொறவுடைமை போற்றி ஒழுக்கப்படும். ஒறுத்தாரை ஒன்றாக வைவரே வைப்பர். ஒறுத்தாரை பொன்போல் ஒளித்து நகைஈகை என் சொல் இகழாமை வகையென்ப வாய்மை துடித்து என் சுட சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோர்பவர்க்கே அறக்கூறான் அல்ல செய்யினம் புறக்கூறான் ஜெண்டல் இனிது. நன்மையும் தீமையும் நாடி நலமுறிந்தல் தன்மையால் ஆளப்படும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்று அருமை உடைய செய்ய பண்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்றும் வழக்கு. Thank you.